பெருமாள் நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு. அதுல ஒண்ணுதான் இந்த parasuram avatar. இந்த அவதாரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இன்னைக்கும் சிரஞ்சீவியா இருக்காரு. இந்த பரசுராம அப்படின்ற அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா மத்த எல்லா அவதாரத்தையுமே தொடர்பு கூடியது அப்படின்னு சொல்லலாம். பரசுராம அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா ராம அவதாரத்திலே வரும். அதே மாதிரி பரசுராம அவதாரம் வந்து உங்களுக்கு வந்து கிருஷ்ணரோட அவதாரத்திலேயும் வரும். அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம பின்னாடி வந்து பார்க்கலாம். ஸோ இப்ப ஃபர்ஸ்ட் பரசுராமர் எப்படி பிறந்தாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த காலத்துல இருந்த முக்கியமா ரெண்டு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு சத்திரியர்கள், இன்னொரு பிராமணர்கள்னு சொல்லுவோம். அடுத்து வைசியர்கள், அந்த மாதிரி நம்ம நிறைய படிச்சிருப்போம் ஸ்கூல் டைம்ல. ஸோ முக்கியமானவங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அந்தணர்கள், அப்புறம் சத்திரியர்கள். அந்தணர்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா வேதம், ஆசிரமம், வேள்விகள் நடத்துறவங்க. சத்திரியர்கள் வந்து அரசாள்றவங்க, அரசர்களா இருக்கிறவங்க, போர் புரியுறவங்க. ஓகேவா? சோ இப்படிதான் வந்து இருந்திருக்கு. இப்ப காதிராஜன் அப்படிங்கிற வந்து சத்திரிய வம்சத்துல பிறந்த ஒரு அரசன். அவரோட பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சத்தியவதி. இந்த சத்தியவதி மேல ஒரு அந்தணர் வந்து என்ன பண்றாருன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவரோட பேர் வந்து ரிசிகன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து சத்தியவதி நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி காதிராஜன்ட்ட கேக்குறாரு. அவங்க வந்து சத்திரிய குலத்தை சேர்ந்தவங்க. எப்படியாவது வந்து இந்த ப்ரொபோசலை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கேட்டதை கொடுத்தீங்கன்னா என் பொண்ணை வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அப்படி அவர் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு 1000 குதிரைகள் வேணும், ஆனா குதிரையோட காதுல ஒரு பக்கம் வந்து பச்சை கலர்ல இருக்கணும், மத்த எல்லாமே வந்து பியூர் ஒயிட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த மாதிரி ஒரு குதிரைகள்லாம் கிடைக்காது அப்படின்ற நம்பிக்கையில அந்த காதிராஜன் சொல்றாரு. ஆனா இந்த ரிசிகன் என்ன பண்றாரு, நேரா வந்து வருண பகவான்கிட்ட போய் அதே மாதிரியான குதிரைகளை வாங்கிட்டு வந்து கொடுத்துடுறாரு. இப்ப அந்த ராஜாவுக்கு வேற வழியே இல்லை. இப்ப ஏன்னா நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம்னா கண்டிப்பா நம்மள வந்து சபிச்சிருவாங்க, நமக்கு சாபம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு என்ன பண்றாருன்னா சத்தியவதியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாரு. சத்தியவதியை கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறாரு. இப்ப இந்த சத்தியவதிக்கும் ரிசிகனுக்கும் என்ன பண்ணலன்னா குழந்தையே பிறக்கல. இதே நேரத்துல அந்த காதிராஜன் இருக்கார்ல, அவருக்கு நாட்டை வந்து ஆட்சி செய்யறதுக்கு, அவருக்கு அடுத்து ஆட்சி செய்யறதுக்கு குழந்தை இல்லை. அப்ப அவங்க மாமியாரும் என்ன பண்றாங்கன்னா குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து குழந்தை வேணும் அப்படின்றதுனால இந்த சத்தியவதி என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் ரிசிகன் கிட்ட கேக்குறாங்க, நீங்க வந்து எங்க ரெண்டு பேருக்குமே வந்து இந்த குழந்தை கொடுக்கறதுக்காக வேள்வி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் என்ன பண்றாரு, வேள்வி பண்ணி அதுல ரெண்டு சாப்பாடு கவளங்களை வந்து உருவாக்குறாரு, அந்த உருண்டைகள் மாதிரி. ஒரு உருண்டை வந்து என்ன பண்றாரு, அவர் மாமியாருக்காக ரொம்ப அதாவது பராக்கிரமசாலியான குழந்தை வரணும் அப்படின்னும், இன்னொரு உருண்டை வந்து ரொம்ப ஞானம் உள்ள ரொம்ப சத்தியமான ஒரு குழந்தை வந்து பிறக்கணும் தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 உருண்டைகளை வந்து அந்த வேள்வியில இருந்து கொண்டு வராரு. இப்ப அந்த அவங்க 2 பேருக்கும் அதை கொடுத்துட்டு என்ன பண்றாரு, சத்தியவதி கிட்ட அதை கொடுத்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஆத்துக்கு வந்து குளிக்க போயிடுறாங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்க மாமியாரும் அவரும் என்ன பண்றாங்க, மாத்தி வந்து சாப்பிட்டுறாங்க. இவங்க சாப்பிட்டதுல என்ன ஆயிடுது அப்படின்னா ரொம்ப பராக்கிரமசாலியான கோபமான, அதாவது சத்திரிய குணமுள்ள ஒரு அந்தணன் வந்து இவங்களுக்கு பிறந்துடுறாங்க. அவங்க மாமியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்தணன் மாதிரி ஞானம் உள்ள ஒரு குழந்தை வந்து பிறந்துடுது. அப்படி பிறக்கிற குழந்தைதான் ஜமதக்னி அப்படின்னு சொல்றாங்க. கோவத்துக்கு வந்து ரொம்ப பெயர் போனவர் அப்படின்னு. இந்த தப்பு நடந்ததை தெரிஞ்சு சத்தியவதி வந்து மன்னிப்பு கேட்கறாங்க, இந்த மாதிரி மாறி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வேற வழியே இல்ல, இந்த மாதிரி கோபம் உள்ள ஒரு ரௌத்ரமான ஒரு குழந்தைதான் வந்து நமக்கு பிறக்கும், நம்ம எப்படி அதை தடுக்கிறது அப்படின்னு நம்ம கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கோவத்தை வந்து நான் 2 தலைமுறைக்கு பிரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசிகன் வந்து என்ன பண்றாருன்னா அந்த கோவத்தை கொஞ்சம் குறைச்சு 2 தலைமுறையா பிரிச்சு கொடுத்துறாரு. ஒண்ணு தன்னோட பையனுக்கும், இன்னொன்னு வந்து அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுத்துறாரு. இப்ப இப்படி பிறந்தவர் தான் ஜமதக்னி. அவர் வந்து கண்டிப்பா வந்து ஒரு பெரிய அந்தணர் தான். அவர் வந்து ரேணுகா தேவி அப்படின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் 5 குழந்தைங்க பிறக்குறாங்க. அதுல 5வதா பிறக்கிறவர் தான் நம்மளுடைய ராமர். ஓகேவா? இவர் தான் என்ன பண்றாரு, அதே கோவம், அதே ரௌத்ரம், அதே ஞானம், வேள்வி எல்லாமே அவருக்கு வந்து இருக்கு. அப்படி பிறந்த ஒரு அவதாரம் தான் நம்மளுடைய அந்த ராம அவதாரம். சோ இவன் இந்த ராமர், இந்த பரசுராமர் வந்து ஏன் பரசு அப்படின்ற பேர் எப்படி முன்னாடி வந்துச்சுன்னா, அவர் என்ன பண்றாருன்னா சிவனை நோக்கி தவம் இருக்கிறாரு. ரொம்ப கடுமையான தவம் இருக்காரு. அது மூலமா அவருக்கு வந்து ஒரு ஆயுதம் கிடைக்குது. அதுதான் வந்து அந்த கோடரி. அந்த கோடரிங்கிறது தான் பரசு அப்படின்னு சொல்றாங்க தமிழ்ல. சோ அதை வந்து அவர் கிடைச்சதுனாலதுக்கு அப்புறம் தான் அவரை பரசுராமர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த கோடரியோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை ஒரு தடவை விட்டாருன்னா அது 1000 பேரை வந்து கொல்லக்கூடிய சக்தி வந்து கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிதான் அவர் வந்து பரசுராமரா பிறந்திருக்காரு. இப்ப ரெண்டாவதா அவருடைய லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக்சுவலா எல்லா கதைகள்லயுமே பாத்தீங்கன்னா அவர் அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு. ராமாவதாரத்திலயும் பாத்தீங்கன்னா அவர் தசரதன் வந்து ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ண அவதாரத்திலயும் அவங்க அம்மா அப்பாவை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரிதான் இதுலயும் பரசுராம அவதாரத்திலயுமே அவரோட அப்பா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஆனா இதுல வந்து அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்திருக்காரு. சோ இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஜமதக்னியோட ஒய்ஃப் வந்து ரேணுகாதேவி இல்லையா? இந்த ரேணுகாதேவி என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி வந்து ஆத்துக்கோ இல்ல குளத்துக்கோ போய் அங்க போய் என்ன பண்ணுவாங்க, மண்ணை வந்து பிசைவாங்க. அது பிசைஞ்சதுக்கு அப்புறம் தான் கற்புக்கரசியா இருந்த உண்மையானால் இந்த மண் குடமா மாறணும், இந்த மண்ணு வந்து குடமா மாறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணணும்னா அதுவும் குடமா மாறிடும். அதுல வந்து அவங்க தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அததான் வந்து ஜமதக்னி வந்து அவருடைய வேள்விக்கு அவருடைய பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணுவாரு. இப்ப என்ன ஆகுது, ஒரு நாள் அதே மாதிரி அவங்க ஆத்துக்கு போய் மண்ணெல்லாம் பிசைறாங்க. அப்ப அந்த குடமா மாறிடுச்சு. அப்ப வானத்துல வந்து ஒரு கந்தர்வர்கள் வந்து போறாங்க. ஒரு கந்தர்வர் போறாரு. அவரை பாக்குறாங்க, இவன் மேல நோக்கி பாக்குறாங்க. இவ்வளோ அழகான ஒரு இவங்கெல்லாம் எப்படி இவ்வளோ அழகா இருக்காங்க அந்த மாதிரி ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. அதுல என்ன ஆகுது அப்படின்னா அந்த பார்வையிலேயே என்ன ஆகுதுன்னா தப்பாயிடுது. சோ அந்த மண் குடம் வந்து திரும்பவும் என்ன ஆகுதுன்னா மண்ணாவே மாறிடுது. இவங்களும் திரும்ப திரும்ப என்ன பண்றாங்கன்னா அதை குடமாக்க முயற்சி பண்றாங்க. இப்ப அந்த மாதிரி ஆகவே மாட்டேங்குது. இப்ப ஜமதக்னி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, என்னடா இது உங்களை காணவே காணுமே அப்படின்னு சொல்லி தேடுறாரு. அவரோட ஞான திருஷ்டியில நடந்ததையும் கண்டுபிடிச்சிடுறாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, கோவத்துல தன்னோட 5 பசங்களையும் கூப்பிட்டுட்டு உங்களோட தாயை வந்து தலையை வெட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா அந்த மொத 4 பசங்களும் என்ன பண்றாங்க, அந்த தாயை வந்து நாங்க கொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, அவங்க எல்லாம் கல்லா மாத்திடுறாரு. கல்லாவும் மாத்திடுறாரு. இப்ப நம்மளோட பரசுராமர் என்ன பண்றாரு, சொல்றாரு, நீ போய் வந்து உங்க தாயோட தலையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இவர் மறு கேள்வியே கேட்காம டைரக்டா அவர் கோடாரி எடுத்துட்டு போறாரு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து ரேணுகாதேவி வந்து மாதங்கி அப்படிங்கிற ஒரு மீனவ பெண்கிட்ட போய் சரணடைறாங்க. அப்ப அந்த மாதங்கி வந்து பரசுராமரை தடுக்கிறாங்க, இந்த மாதிரி கொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க கேட்கவே இல்லை. அவர் என்ன பண்றாரு, கோடாரியை வச்சு அவங்க 2 பேரோட தலையுமே எடுத்துடுறாரு. மாதங்கியோட தலையும் எடுத்துடுறாரு, ரேணுகாதேவியோட தலையும் எடுத்துட்டு நேரா அவங்க அப்பா கிட்ட வந்துடுறாரு. அதை பார்த்த உடனே அவர் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தன்னோட பேச்சை வந்து தட்டாம சொன்ன உடனே அவர் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி பரசுராமர் வந்து ரொம்பவே பார்த்து அவர் மெய்சில் இருக்கிறாரு ஜமதக்னி. இப்ப ஜமதக்னி வந்து கேக்குறாரு, உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பரசுராமர் என்ன சொல்றாருன்னா, என்னோட தாய் வந்து திரும்ப உயிர் பிறந்து வரணும். அப்ப அது மட்டும் இல்ல, இந்த கல்லா மரண என்னுடைய சகோதரர்கள்லாம் மீண்டும் உயிர் தரணும். அதே மாதிரி இப்ப நடந்த எந்த நிகழ்வுமே அவங்களுக்கு ஞாபகத்துல இருக்கக்கூடாது. ஒரு தூங்கி எந்திரிச்ச மாதிரியான ஒரு மனநிலை மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே ஜமதக்னியும் அந்த வரத்தை வந்து கொடுத்துடுறாரு. அவர் கமண்டலத்துல இருக்க நீரை கொடுத்து இதை கொண்டு போய் தெளிச்சினா அந்த கல்லா இருக்கிறவங்க மனுஷங்களா மாறிடுவாங்க, உன்னோட தாயோட தலையை எடுத்து உங்க உடம்போட வச்சின்னா அது ஒட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இவரும் என்ன பண்றாரு, அதே மாதிரி அவங்க தாயோட தலையை எடுத்து பதட்டத்துல என்ன பண்றாரு, மாதங்கியோட உடம்புல வந்து தன்னோட தாயோட தலையையும் அவங்களுடைய தலையெடுத்து இவங்களோட உடம்புலயும் வச்சிடுறாங்க. மாத்தி வச்சு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா உயிர் கொடுத்துடுறாரு. இப்படிதான். ஆனா தூங்கி எந்திரிச்சு அவங்க எதுக்குமே வந்து அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. சோ பரசுராமன் வந்து திரும்பவும் தன்னோட தாய்க்கு வந்து ஒரு அறிவுபூர்வமா சொல்லலாம், அறிவுபூர்வமா ரொம்ப என்ன சொல்றது நல்லா செயல்பட்டு அவர் வந்து அவரோட தாய்க்கும் உயிர் கொடுத்துட்டாரு. அதே நேரத்துல அவர் தந்தையோட சொல்லையும் மீறாமையும் இருந்துட்டாரு. சோ அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா இப்ப வந்து எப்படி வந்து அவர் ஏன் வந்து ரொம்ப கோவக்காரன்னு சொல்றோம், அவரோட அவதார நோக்கம் என்ன அப்படிங்கறதுதான் இனிமே நம்ம பார்க்க போறோம்.